உபனிஷத்தில் வரும் உமாதேவி. வேதத்தினுடைய சிகரமாக இருப்பது உபனிஷத். உபனிஷத்துகள் அநேகமுண்டு. அவற்றில் முக்கியமானவை 10. தசோபனிஷத் என்பார்கள். ஈஷா கேன கட பிரஷ்னம் முண்ட மாண்டூக்ய தித்திரி ஐதரேயம் ச சாந்தோக்யம் பிருகதாரண்யகம் தச என்று வரும் 10 அந்த உபனிஷத்கள். ஈஷாவாஸ்யம் என்று முதல் உபனிஷத் ஆரம்பமாகிறது. அதனால் அந்த உபனிஷத்திற்கு ஈஷாவாஸ்ய உபனிஷத் என்று பெயர். அடுத்தது கேனோபனிஷத். சில உபனிஷத்துக்கள் கதைகளை சொல்லி அவற்றின் மூலமாக தத்துவத்தை தெரிவிப்பது வழக்கம். அந்த மாதிரி கேனோபனிஷத் கதை ஒன்றை சொல்லுகிறது. ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்ததாம். அந்த தேவாசுர யுத்தத்திலே தேவர்களுக்கு ஜெயம் ஏற்பட்டது. நமக்கு ஜெயம் ஏற்பட்டது என்ற சந்தோஷத்தில் அந்த ஜெயத்தை கொண்டாட தேவர்கள் ஒரு கொண்டாட்டம் வைத்தார்கள். நல்லது எது வந்தாலும் உடனே ஒரு கொண்டாட்டம் கொண்டாடி நம்முடைய சக்தியினாலே இது வந்தது என்று நினைத்தால் எல்லோருக்கும் அகம்பாவம்தான் வந்துவிடும். அப்படி அகம்பாவப்படுவதனால் இன்னும் வீணாகத்தான் போவார்கள். அந்த மாதிரி தேவர்கள் ஒரு வெற்றி விழாவை ஏற்படுத்தி தங்களுடைய சக்திகளையே பாராட்டிக் கொண்டு தங்களை தாங்களே ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டு இருக்கிற காலத்தில் சாக்ஷாத் பிரம்மத்துக்கு என்னடா இவர்கள் தங்களுடைய சக்தியினாலேதான் ஜெயம் ஏற்பட்டது என்று எண்ணி மிகவும் அகம்பாவத்தோடு ஆரவாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்களே, இவர்களுடைய அகம்பாவத்தை அடக்க வேண்டும் என்று அபிப்பிராயம் ஏற்பட்டது. யார் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அகம்பாவம் வரக்கூடாது. தேவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு அகம்பாவம் வந்துவிட்டதே, அதை அடக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தின் பேரிலே அந்த மாதிரி கொண்டாட்டம் கொண்டாடின இடத்திற்கு எதிராக கொஞ்ச தூரத்தில் ஆகாசத்திற்கும் பூமிக்கும் இன்னதென்று தெரியாமல் ஒரே பிரகாசமாயிருக்கும் வஸ்துவாக பிரம்மம் நின்றது. அப்படி ஒரு வஸ்து தங்களுக்கு எதிரே வந்து நின்றவுடன் சமஸ்த லோகத்திற்கும் தேவதைகளாகிய நமக்கு தெரியாமல் இவ்வளவு பிரபஞ்சத்திலும் ஒன்றும் இல்லையே, என்னடா இது என்று தேவர்கள் எல்லோரும் ஆச்சரியத்தோடு அதை பார்த்தார்கள். இதுவரைக்கும் அந்த மாதிரியான ஒன்றை அவர்கள் பார்த்ததே இல்லை. அது இன்னது என்று அவர்களுக்கு புலப்படவில்லை. அவர்களுடைய அறிவுக்கு அது கட்டுப்படவும் இல்லை.
அப்பொழுது அந்த தேவதைகளின் கூட்டத்தில் இருந்தவர்கள் அக்னி தேவனை கூப்பிட்டு, நீ போய் அது என்னது என்று பார்த்து வா என்று அனுப்பினார்கள். அக்னியும் சரி என்று அங்கே போனான். கிட்ட போன பிறகும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரே ஜோதி பிரகாசமாய் ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக நின்றது. அப்படி நின்றாலும் அது அவனுக்கு அறிவுள்ள ஒரு பிராணி மாதிரியே தோன்றியது. அந்த ஸ்வரூபத்தை பார்த்து, நீ யார் என்று அக்னி கேட்க வேண்டும் என்று நினைத்தான். அதற்குள் அந்த ஸ்வரூபமே அவனை பார்த்து நீ யார் என்று கேட்டது. ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக இருந்த அந்த ஸ்வரூபத்தை யக்ஷம் என்று சொல்லியிருக்கிறது. அக்னிக்கு ஜாதவேதஸ் என்று ஒரு பெயர். நீ யார் என்று யக்ஷஸ் கேட்டவுடன், என்னை அக்னி என்று சொல்வார்கள், ஜாதவேதஸ் என்றும் ஒரு பெயர் உண்டு என்று அக்னி பதில் சொன்னான். அப்படியானால் உனக்கு என்ன சக்தி உண்டு என்று அந்த யக்ஷஸ் அவனை கேட்டது. பிரபஞ்சத்திலே எவ்வளவு பதார்த்தங்கள் இருக்கின்றனவோ அவ்வளவையும் பஸ்மமாக பண்ணிவிடக்கூடிய சக்தி எனக்கே உண்டு என்று அக்னி அகம்பாவத்தோடேயே சொன்னான். சரி, இந்த துரும்பை கொஞ்சம் தகி பார்ப்போம் என்று அந்த யக்ஷஸ் ஒரு சிறு துரும்பை கிள்ளி கீழே போட்டது. அக்னி தனக்கு எவ்வளவு உஷ்ணம் உண்டோ அவ்வளவையும் காட்டி அந்த துரும்பை பஸ்மம் பண்ண பார்த்தான். முடியவில்லை. முடியாது போனவுடன் நீ யார் என்று அந்த யக்ஷத்தை பார்த்து கேட்க வெட்கப்பட்டு கொண்டு கேட்பதற்கு வாயில்லாமலே திரும்பி வந்துவிட்டான். மற்ற தேவர்கள் அக்னி திரும்பி வந்துவிட்டதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். சரி, உன்னால் அது என்ன என்று பார்த்து வர முடியவில்லையா? ஏ வாயு, நீ போய் பார்த்து வா என்று வாயுவை அனுப்பினார்கள். அக்னிக்கு எந்த வஸ்துவாக இருந்தாலும் அந்த இடத்திலேயே அதை பஸ்பம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. வாயுவுக்கோ எந்த வஸ்துவாக இருந்தாலும் தூக்கி கொண்டு வருகிற சக்தி உண்டு. வாயு அந்த ஸ்வரூபத்தினிடம் வந்தவுடன் அந்த யக்ஷஸ் வாயுவை பார்த்து நீ யார் என்று கேட்டது. கேட்டவுடன் நான் தான் வாயு என்கிறவன் என்று அவன் சொன்னான். வாயுவுக்கு மாதரிசுவா என்று ஒரு பெயர். எனக்கு வாயு என்றும் பெயர், மாதரிசுவா என்றும் பெயர் என்று வாயு சொன்னான்.
உனக்கு என்ன சக்தி உண்டு என்று உடனே யக்ஷஸ் கேட்டது. உலகத்தில் எந்த வஸ்துவாக இருந்தாலும் அதை நிமிஷத்திலே தூக்கி கொண்டு போகும் சக்தி எனக்கே உண்டு என்று அவன் கொஞ்சம் அகம்பாகமாகவே சொன்னான். சரி, அத்தகைய சக்தி உனக்கு உண்டா? இந்த துரும்பை தூக்கி கொண்டு போ பார்க்கலாம் என்று அந்த யக்ஷஸ் முன்போலவே ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டது. வாயு தனக்கு எவ்வளவு சக்தி உண்டோ அவ்வளவு சக்தியினாலும் அந்த துரும்பை தூக்கி பார்த்தான். முடியவில்லை. அப்பொழுது அந்த ஸ்வரூபத்தை பார்த்து நீ யார் என்று கேட்பதற்கே வெட்கப்பட்டு கொண்டு அவனும் திரும்பி போய்விட்டான். தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருப்பவன் இந்திரன். இனிமேல் பாக்கி இருக்கும்படியான தேவதைகளை அனுப்பி பிரயோஜனம் இல்லை. நமக்கு எல்லாம் ராஜாவாக இருக்கிறவன்தான் போக வேண்டும் என்று தேவர்கள் தீர்மானம் செய்தார்கள். அவர்களுக்கு மிகவும் மனசுக்கு கஷ்டமாக போய்விட்டது. தேவாசுர யுத்தத்திலே நமக்கு வெற்றி கிடைத்துவிட்டது. இனி நம்மை மிஞ்சி இந்த பிரபஞ்சத்தில் யார் இருக்கிறார்கள் என்ற அகம்பாவத்தோடு ஜெய ஆரவாரம் பண்ணி கொண்டிருந்த போது இந்த மாதிரியாக ஒன்றும் தெரியாத வஸ்து நமக்கு முன்னால் வந்து நிற்கிறதே, இது நம்முடைய ஜெயத்தையெல்லாம் அபஜயப்படுத்திவிட்டு நமக்கும் புரியாததாக நம்மிலும் மேலான வஸ்துவாக இருக்கிறதே என்கிற நினைப்பிலேயே இந்திரனுக்கும் மற்ற தேவதைகளுக்கும் இருந்த உற்சாகம் குறைந்து போய்விட்டது. அகம்பாவம் போய் ஒரு க்ஷணம் ஈஸ்வர பக்தி கூட உண்டாகிவிட்டது. சரி, நம்மால் அறிய முடியாத வஸ்து, நமக்கு தெரியாத வஸ்து, நம்முடைய சக்திகளுக்கெல்லாம் மேம்பட்ட வஸ்துவாகிய அது இன்னது என்று நான் பார்த்து வருகிறேன் என்று இந்திரன் அங்கே போனான். தேவதைகளுக்கெல்லாம் ராஜாவாகிய அந்த இந்திரன் கொண்டாட்டத்தை விட்டுவிட்டு அங்கே போனவுடன் ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக அங்கே நின்று கொண்டிருந்த ஸ்வரூபம் மறைந்து போய்விட்டது. மறைந்து போனவுடன் அந்த இடத்தில் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்ற காருண்யத்தினாலே ஒரு ஸ்திரீ ரூபம் வந்து நின்றது. அந்த உபனிஷத் வாக்கியத்திலே சொல்கிற பொழுது அந்த ஆகாசத்திலே ஸ்வர்ணாபரணங்கள் பூண்ட ஹிமவானுடைய புத்திரியான அம்பிகை தோன்றினாள் என்று வருகிறது. ஸ்திரீ ரூபமாக ஹைமவதியாக வந்தது உமா ஸ்வரூபம். ஞானமே உருவெடுத்த உருவம் உமா. உருக்கிவிட்ட தங்கத்தை போல் மகா பிரகாசத்தோடு கூடினவளாக சாக்ஷாத் அம்பாள் உமா ஹைமவதி என்கின்ற ஸ்வரூபத்தோடு ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக யக்ஷஸ்வரூபம் எந்த இடத்தில் நின்றதோ அந்த இடத்தில் தோன்றினாள். இந்திரன் அவளை நமஸ்காரம் செய்து, சற்று முன்னால் இவ்விடத்தில் நின்ற ஸ்வரூபம் எது என்று கேட்டான். நீ பார்த்தது பிரம்மஸ்வரூபம். இவ்வளவு பிரபஞ்சத்திற்கும் காரணமாக உனக்கும் சகல தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் காரணமாக எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருப்பதும் இவ்வளவு ஸ்வரூபமாகவும் இருப்பதும் ஆகிய பிரம்மஸ்வரூபம் அது ஒன்றுதான் என்று அம்பாள் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினாள். ஒருவனை வெறுமனே அவமானம் மாத்திரம் செய்து கொண்டிருந்தால் பிரயோஜனம் இல்லை. அவமானப்படுத்துவது அகம்பாவத்தை அடக்க. அகம்பாவம் அடங்கியவுடன் உடனே அவனுக்கு அனுக்கிரகமும் பண்ணினால்தான் பிரயோஜனம் என்கின்ற பரம கருணை உண்டாயிற்று அம்பிகைக்கு. யக்ஷஸ்வரூபம் இன்னதென்றே தெரிந்து கொள்ள முடியாமல் தேவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு அவமானமடைந்து அகம்பாவத்தை இழந்தவர்களாக தங்களுடைய ராஜாவையே அனுப்பி வைத்த காலத்தில் அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டுமென்ற காருண்யத்தினாலே அம்பாள் உமாஸ்வரூபமாக ஹைமவதி ஸ்வரூபமாக ஆவிர்பவித்தாளாம். இது உபனிஷத்திலே வருகிறது. அவள்தான் இந்திரனுக்கு அறிவு கொடுத்தாள். அதிலிருந்து இந்திரனுக்கு அகம்பாவம் போய் சகல தேவதைகளுக்கும் மேம்பட்டதான எல்லா வஸ்துக்களாகவும் இருக்கும்படியான பிரம்மஸ்வரூபத்தை உணர்ந்து இருந்து வந்தான் என்று வேதத்திற்கு எல்லாம் சிரசாக இருக்கும்படியான உபனிஷத்துகளில் இரண்டாவதாகிய கேனோ உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. இந்திரன் என்ற பெயர் தேவராஜாவுக்கு வந்த காரணமும் அதுதான் என்று சொல்லியிருக்கிறது. மற்ற தேவதைகளைக் காட்டிலும் இந்திரனுக்கு மகிமை என்னவென்றால், மற்றவர்கள் பிரம்மஸ்வரூபத்தை பார்த்துவிட்டு அது இன்னது என்று தெரியாமல் வந்துவிட்டார்கள். இந்திரன் மாத்திரம்தான் அம்பாளுடைய ஸ்வரூபத்தையும் பார்க்க முடிந்தது. அவளுடைய அனுக்கிரகத்தினாலே ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக நின்ற ஜோதிஷ் ஸ்வரூபந்தான் பிரம்மம் என்பதும் தெரிந்தது. அவனுக்கு ஞானோபதேசம் பண்ணினவள் சாக்ஷாத் அம்பாள். அதனால்தான் இந்திரன் என்ற பெயர் அவனுக்கு வந்தது என்று சொல்லியிருக்கிறது. வேதத்தின் அரசாக இருக்கும் அந்த 10 உபனிஷத்துகளுக்கும் ஆதி ஆச்சாரிய சுவாமிகள் பாஷ்யம் எழுதி இருக்கிறார்கள். அவருடைய பாஷ்யத்திலே ஞானமே வடிவாக உள்ளவள் பரம மாதா, ஞானமே உஷாவின் ஸ்வரூபம் என்று சொல்கிறார். சர்வஜனாகிய பரமேஸ்வரனுடைய இடது பக்கத்தில் இருக்கிற ஸ்வரூபம் அது.
நித்யமேவ சர்வஜ்ஞேனேஸ்வரேனே சக வர்த்ததே. நித்திய சகஜமாக சேர்ந்திருக்கிற ஸ்வரூபம் அது. அக்னியோடு எப்படி ஒளி சேர்ந்திருக்கிறதோ, ஒரு புஷ்பத்திலே எப்படி சுகந்தமானது சேர்ந்திருக்கிறதோ, அமிர்தத்திலே சுவை எப்படி கலந்திருக்கிறதோ, அந்த மாதிரி ஈஸ்வரனுடைய ஸ்வரூபத்தோடு அம்பிகையின் ஸ்வரூபம் கலந்திருக்கிறது. அக்னியோடு சேர்ந்திருக்கும்படியான பிரகாசத்தை அக்னி வேறு பிரகாசம் வேறு என்று எப்படி பிரிக்க முடியாதோ அப்படியே ஈஸ்வரனையும் அம்பிகையையும் பிரிக்க முடியாது. அக்னிக்கும் உஷ்ணம் பிரகாசம் என்று இரண்டு உண்டு. உஷ்ணம் அதிகமாகிவிட்டால் அப்பொழுது அதன் பிரகாசத்தை நாம் அனுபவிப்பது சிரமமாக போய்விடும். உஷ்ணம் இல்லாமல் பிரகாசம் மாத்திரம் இருந்தால் நம்மால் சுகமாக அனுபவிக்க முடியும். மின்மினி பூச்சியை ஒரு சாமானிய திருஷ்டாந்தமாக சொல்லலாம். மின்மினி பூச்சிக்கு ஒளி அதன் சரீரத்திலேயே இருக்கிறது. ஆனால் அதை தொட்டால் சுடாது. அக்னியில் ஒளி இருக்கிறது, உஷ்ணமும் இருப்பதனால் அதை தொட்டால் சுட்டுவிடும். மின்மினி பூச்சியில் பிரகாச அம்சம் மாத்திரம் அதிகமாக இருக்கிறது, உஷ்ண அம்சமோ மிக குறைவு. அந்த மாதிரி உஷ்ணம் இல்லாமல் பரம சீதளமாக இருந்து கொண்டு மகா பிரகாசமாக ஒரு வஸ்து இருந்தால் அதுதான் அம்பாள் ஸ்வரூபம். மேகத்தில் ஒரு மின்னல் ஏற்பட்டால் எப்படியோ அந்த மாதிரி இருக்கிறாள். நீவாரம் என்று ஒரு நெல் இருக்கிறது. அதன் நுனி மிகவும் சூக்ஷ்மமாக இருக்கும். அதுபோல் அம்பாள் இருக்கிறாள் என்று வேதத்தில் வருகிறது. இன்னோர் இடத்தில் மிகவும் சூக்ஷ்மமாக ஒரு தேகத்தின் மத்தியில் உச்சந்தலையிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் சன்னமாக இருக்கும்படியான ஒன்றுதான் என்று வருகிறது. வேறோர் இடத்தில் மந்திர சாஸ்திரத்தில் சொல்கிற போது தாமரை தண்டை எடுத்தால் அதன் மத்தியில் ஓடும் நூல் இழை போல் இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறது. தாமரை தண்டை ஒடிக்கும் பொழுது நடுவில் நூல் இழை எவ்வளவு சன்னமாக இருக்குமோ அவ்வளவு சன்னமாக அவள் இருந்தாலும் 1000 சந்திரன் சேர்ந்தால் எவ்வளவு பிரகாசம் உண்டாகுமோ அவ்வளவு பிரகாசம் இருக்கிறது. தாமரை தண்டினுடைய நடுவில் இருக்கும் ஒரு நூல் இழையைப் போல இருக்கும் சூக்ஷ்ம ஸ்வரூபம் சாக்ஷாத் அம்பாளுடையது. அந்த ஸ்வரூபத்தில் இருக்கும் பிரகாசம் பரம சீதளமாக உஷ்ணம் இல்லாமல் இருப்பதால் 1000 சந்திரன் உதயமானால் எப்படி பரம சீதளமாக ஒரே பிரகாசமாக இருக்குமோ அப்படி இருக்கிறாள்.
பிரகாசம் இருந்து உஷ்ணம் இல்லாததற்குத்தான் மிக சாமான்ய உதாரணமாக மின்மினி பூச்சியை சொன்னேன். சந்திரனையும் சொல்லலாம். உஷ்ணம் இல்லாமல் பிரகாசம் அதிகமாக இருப்பது சந்திர கிரணம். அம்பாள் மிகவும் சூக்ஷ்மமாக இருக்கும் எல்லாவற்றை காட்டிலும் பரம சூக்ஷ்மமாக இருக்கிறாள். உஷ்ணம் இல்லாமல் தாபத்தை உண்டாக்காமல் இருக்கிறாள். ஒரே சீத்தளமான பிரகாசத்தோடு கூடினவளாக இருக்கிறாள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அவளுக்கு நிறைய சக்தி இருக்கிறது. ஆனால் கருணை மிதமிஞ்சி இருக்கிறது என்று சொல்கிற மாதிரியாக 1000 சூரியனைப் போல பிரகாசிக்கிறாள். ஆனால் தாபத்தை உண்டாக்காமல் உஷ்ணத்தை உண்டாக்கி சிரமப்படுத்தாமல் பரம சீத்தளமாக இருக்கிற ஸ்வரூபம் என்று சொல்கிறது. அது பரமாத்ம ஸ்வரூபத்தோடு பிரிக்க முடியாமல் சேர்ந்தே இருக்கிறது. அவள்தான் ஜெகன்மாதா. சகல தேவதைகளையும் பிரபஞ்சத்தையும் ரட்சித்து கொண்டிருக்கும் வஸ்து. தேவர்களுடைய அகம்பாவத்தை நிவர்த்திக்க பரமாத்ம ஸ்வரூபம் ஒரே ஜோதிஷ்மயமாக ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக நின்றபோது அதனோடு ஐக்கியமாக நின்றவள் தேவர்களுடைய அகம்பாவம் நீங்கியவுடன் அவள் பரம மாதா ஆகையால் கருணையோடு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்பதாக தன் ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தி கொண்டு இந்திரனுக்கு முன்பாக நின்றாள் என்று கேனோபனிஷத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய தத்துவத்தை வேதத்தின் சிரசாக இருக்கும்படியான கேனோபனிஷத்தை ஆதாரமாக வைத்து கொண்டு ஆச்சாரியர்கள் ஒரு ஸ்லோகத்தில் நமக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். வேதம் அந்த காலத்தில் நமக்கு மிகவும் பிரதானமாக இருந்திருக்கிறது என்பதற்கு அநேக ஆதாரங்கள் உண்டு. நம் நாட்டில் ஒரு பர்வதத்திற்கு வேதகிரி, வேதாச்சலம் என்று பெயர். திருக்கழுக்குன்றம் என்று அதைத்தான் சொல்கின்றோம். வேதாரண்யம் என்று ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. வேதபுரி என்று ஒரு க்ஷேத்திரம். செய்யாற்றுக்கு பக்கத்தில் திரு ஓத்தூர் என்று ஒரு க்ஷேத்திரம். ஓத்து என்றால் வேதம், ஓதுவது என்கின்ற பொருளில் ஏற்பட்டது. இன்னும் தனித்தனியாக இருக்கும் க்ஷேத்திரங்களில் உள்ள சுவாமிக்கு ருக்வேதீஸ்வரர், சாமவேதீஸ்வரர் என்கின்ற நாமங்கள் இருக்கின்றன. க்ஷேத்திர ஸ்வரூபமாகவும் மகாலிங்க ஸ்வரூபமாகவும் வேதமே இருக்கிறது என்பதற்கு இப்படி பல சான்றுகள் உண்டு.
கேனோபனிஷத்திலே சொல்லப்பட்டுள்ள கதையிலிருந்து நமக்கு தெரிகிற தத்துவம் பிரம்மஸ்வரூபமாக நின்றதே அனுக்கிரகம் செய்கிற காலத்தில் சாக்ஷாத் அம்பிகையாக உமாவாக ஆவிர்பவித்தது எனத் தெரிகிறது. பரபிரம்மத்தை சொல்கிறபோது ஓம் என்று ஆரம்பிப்பது வழக்கம். அகாரம் உகாரம் மகாரம் மூன்றும் சேர்ந்து ஓம் என்று வருகின்றன என்று சொல்வார்கள். அனுக்கிரக காலத்தில் அவையே உமா என்றும் உகாரம் மகாரம் அகாரமாக மாறி வருகின்றன. உமாம் ஓம் இத்யுமேதி என்று பிரணவஸ்வரூபமாகவே இருக்கிறாள். பதஞ்சலி தம் யோக சூத்திர பாஷ்யத்தில் மூல பரஸ்வரூபத்திற்கு ஓங்காரம்தான் பெயர் என்கிறார். வேதத்தின் முடிவில் இவ்வுண்மை அறிவுறுத்தப்படுகிறது. ஆதி ஆச்சாரியர் அவர்களும் அதனால்தான் ஸ்ருதீனாம் மூர்தானோ தததி தவ யௌ சேகரதயா மமாப்யேதௌ மாதஹ சிரசி தயையா தேஹி சரணௌ என்று சொல்கிறார். மூர்த்தா என்பது சிரசு, ஸ்ருதி என்பது வேதம். வேதத்திற்கு எழுதா கிளவி என்று பெயர். காதினால் கேட்டு கேட்டு ஓதப்படுவது அது. வேதத்தின் சிரசிலே ஸ்ருதீனாம் மூர்த்தானோ என்று ஆச்சாரியர்கள் சொல்ல ஆரம்பிக்கிற போதே அவர் கேனோபனிஷத்தை மனசில் வைத்துக்கொண்டு சொல்வதாக தெரிகிறது. அப்படியான இரண்டு சரணங்களை என்னுடைய சிரசிலும் உன்னுடைய தயையினால் வைப்பாயாக என்று சொல்கிறார். மாமபி என்றால் என்னையும் என்று சொன்னது போல இங்கும் மாமபி என்று சொல்கிறார். தேவர்களுடைய அகம்பாவத்தை போக்கி அனுக்கிரகம் செய்தது போல என்னிடம் உள்ள சகல துரிதங்களையும் நிவிருத்தி செய்து அஞ்ஞானம், மோகம், காமம் போன்ற சித்த அசுத்தம் எல்லாவற்றையும் போக்கி அனுக்கிரகிக்கும்படியான உன் சரண கமலங்கள் இரண்டையும் என்னுடைய சிரசில் வைப்பாயாக என்கிறார். யயோ பாத்யம் பாதஹ பசுபதி ஜடாஜூடதடினி யயோர்லாக்ஷா லக்ஷ்மீஹ அருணஹரிசூடாமணிருச்சிஹ என்று ஆச்சாரியர் அவர்கள் அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறார். இன்று சுக்கிரவாரம், நல்ல உத்தமமான காலம் இது. இப்பொழுது தேவர்களுடைய அகம்பாவத்தை போக்கி அனுக்கிரகம் பண்ணினவளும் ஞான ஸ்வரூபியுமான சாக்ஷாத் அம்பாளுடைய சரணாரவிந்தத்தை தான் நாமும் தியானம் பண்ணி நம்முடைய ஜென்மத்தை சபலமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து சொன்னேன். திருச்சிற்றம்பலம்.